யாழ்ப்பாணத்தின் அடையாளமாகிய நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருவிழா இன்று செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. 25 நாட்கள் நடைபெறும் உற்சவத்தில் மஞ்சத் திருவிழா, மாம்பழ திருவிழா, சப்பரம், திருக்கார்த்திகை, பூங்காவனம், சூரியோற்சவம் என்பன சிறப்பான விழாக்களாகும். அலங்கார கந்தன் என அடியவர்களால் வணங்கப்படும் நல்லூரின் கொடியேற்றம் வானை பிளக்கும் அரோகரா ஒலியுடன் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தார்கள். ஆகஸ்ட் 21ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெறும். 22ஆம் தேதி தீர்த்தத்துடன் மகோற்சவம் நிறைவு பெறும்.
நல்லூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே இன்றைக்கு கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் ஆலயம் இன்றைய 25 நாட்கள் இன்றிலிருந்து தொடர்ந்து அங்கே மகோத்சவ நிகழ்வுகள் நடைபெறுவது இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறந்த அம்சமாகும். நல்லூர் முருகப்பெருமான் ஆலயமும் நல்லூரிலே இருந்து அரசாட்சி செய்த அந்த ஆரிய சக்கரவர்த்தி மன்னர்களுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. ஆரிய சக்கரவர்த்திகளாலே சிங்கை பரராசகரனாலே அமைக்கப்பட்ட நல்லூர் முருகப்பெருமான் ஆலயம் அங்கே முத்திரச்சந்தையிலே இருக்கின்றது. அந்த ஆலயம் இப்பொழுது இடித்து அங்கே கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது காணப்படுகின்ற ஆலயம் ஒல்லாந்தர் காலத்தின் பிற்பகுதியிலே அங்கே ரகுநாத மாப்பான முதலியாரும் சுப்பையர் என்பவருமாக சேர்ந்து அங்கே சிறிய மட ஆலயம் ஒன்றை அமைத்து அந்த ஆலயம் இப்பொழுது பிரமாண்டமாக வளர்ச்சி கண்டிருக்கின்றது. அந்த மட ஆலயத்தும் இப்பொழுது 2000 தங்கப்பவுன்களுக்கு மேலாக ஆறுமுகசாமி பெருமானுக்குரிய அந்த ஆறுமுகசாமி பெருமானுக்கு தங்கத்தினாலே ஓடு வேயப்பட்டிருக்கிற சிறப்பை ஆலயத்தினுள்ளே காணக்கூடியதாக இருக்கும். இந்த ஆலயம் சிறப்பு வாய்ந்தது. இது தமிழர்களுடைய மதம், மொழி என்பவர்களை வழிநடத்துகின்றது. அந்த வகையிலே நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்திலே காணப்படுகின்ற சிறப்பு என்னவென்றால், ஆலயத்தில் நேரங்காலம் தவறாத பூஜைகள் வழிபாடுகள் நடைபெறுவது இந்த ஆலயத்தின் ஒரு சிறந்த அம்சமாகும். அதேபோல இந்த ஆலயத்திலே ஒரு ரூபாவுடன் அர்ச்சனை செய்யக்கூடிய வாய்ப்பும் நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்திலே காணப்படுவது அதன் சிறப்பாகும். அடியவர்கள் இந்த ஆலயத்திலே தொண்டர்கள் தானாக வந்து தொண்டு செய்வது இந்த ஆலயத்தின் சிறப்பாகும். இங்கே வழிநடத்துபவர் யாரும் இல்லை, ஆனால் முருகப்பெருமானை வழிநடத்துகின்றார் என்ற சிறப்பை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆலயத்திலே காஞ்சியிலே இருந்து கொண்டு வரப்பட்ட மாமரம் ஒன்று காணப்படுகின்றது. ஆலயத்தின் பிரகாரம் ஆலயத்திலே பரிவார மூர்த்திகள் காணப்படுகின்றன. ஆலயத்தின் மூலஸ்தானத்திலே வேல் காணப்படுகிறது. இது முருகப்பெருமானின் கையில் இருந்த வேல். இந்த வேலானது கிரகஞ்சமலையை மட்டுமல்ல, அசுரர்களை அவுணர்களை அங்கு வேறறுத்த அந்த வேலைத்தான் இப்பொழுது இந்த ஆலயத்திலே வைத்து வழிபடுகின்ற ஒரு சிறப்பு இங்கே காணப்படுகின்றது. ஆகவே அங்கே ஆறுமுகசாமி பெருமாள், அதே போல முத்துக்குமாரசாமி பெருமான், பழனியாண்டவர் என்ற முருகனுடைய பல்வேறு வடிவங்கள் பல்வேறு இடங்களிலே வைத்து பரிவார மூர்த்திகளாக வழிபடப்படுவது என் சிறப்பாகும். ஆலயத்திலே விநாயகப் பெருமானுக்குரிய ஆலயம், அதே போல வள்ளி தெய்வ யானைக்குரிய ஆலயம், அம்மனுக்குரிய ஆலயம், சந்தானகோபாலருக்குரிய ஆலயம், அதே போல பைரவர் ஆலயமும் காணப்படுகிறது. நேற்றைய தினம் பைரவர் ஆலயத்தினுடைய அந்த பைரவரை கட்டும் நிகழ்வு நடைபெற்ற காட்சிகளையும் செய்திகளையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவைகளெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாண மக்களை வழிநடத்துகின்றது. பெருந்தொகையான பக்தர்கள் உலகத்திலே புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்தெல்லாம் இங்கே வந்திருக்கின்றார்கள். தமிழர்கள் மட்டுமல்ல, வெள்ளைக்கார அன்பர்கள் பலர் இந்த பகுதிக்கு வந்து வழிபாடுகளில் ஆண்டுதோறும் ஈடுபடுவது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாகும். எனவே யாழ்ப்பாணம் என்று சொன்னால் அது நல்லூரை கருதும். நல்லூர் ஆலயமானது தமிழ் மக்களை வழிநடத்துகின்றது, சைவ சமயத்தையும் தமிழையும் நெறிப்படுத்துகின்றது என்ற விடயங்களை எல்லாம் கூறி நான் விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரட்னம் கனகராசா. நன்றி, வணக்கம். ஆலயத்திலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளில் இன்றைக்கு முதலாவதாக நடைபெற்ற சிறப்பு நிகழ்வு கொடியேற்ற நிகழ்வாகும். பஞ்சகிருத்தியம் என்று சொல்லப்படுகின்ற படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சகிருத்திய நிகழ்வை வெளிப்படுத்துவதாக இந்த நிகழ்வு இன்றைக்கு ஆரம்பமாகின்றது. அங்கே ஆலய மூலஸ்தானத்திலே இருக்கின்ற முருகப்பெருமான் இந்த உற்சவ காலங்களிலே ஆலயத்தினுடைய வெளிவீதியில் வலம் வருவது அதனுடைய சிறப்பம்சமாகும். அந்த வகையிலே கும்பத்திலே, தம்பத்திலே, பிம்பத்திலே ஆலயங்களிலே இன்றைக்கு மகோத்சவ காலத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி அங்கு வரும் பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கின்ற நிகழ்வு தான் இன்று நடைபெறுகிறது. அதாவது கொடிமரம் அங்கே இறைவனை சுற்றி ஆன்மா, பதி, பசு, பாசம் என்னும் முப்பொருள்களையும் அங்கே குறிப்பதாக இந்த கொடிமரம் இருக்கின்றது. ஆகவே இந்த ஆணவத்தை நீக்குவதற்காக பதியைச் சுற்றி பாசங்களை நாங்கள் நீக்கி அங்கே இறைவனுடன் ஒன்றிக்கின்ற நிகழ்வே இந்த கொடித்தம்பத்திலே கொடிமரத்திலே காணப்படுகின்ற நிகழ்வாகும். இன்னமும் இந்த கொடிச்சீலையானது அங்கே கள்ளியங்காட்டிலிருந்து செங்குந்த மரபினராலே எடுத்து வரப்படுகின்றது. ஆண்டுதோறும் அவர்களுக்கு காலாஞ்சி கொடுக்கப்படும். விழா ஆரம்பிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பே இந்த ஆலயத்திற்கு அவர்கள் அங்கே மாட்டு வண்டிகளில் வெகு விமர்சையாக மேளதாள வாத்தியங்களுடன் அந்த கொடிச்சீலையை எடுத்து வந்து ஐயருக்கு அங்கே ஆலயத்தினுடைய பிரதமருடன் கொடுப்பது ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த ஆலயத்திலே காணப்படுகின்றது என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். எனவே ஆலயத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. அதே போல ஆலயத்தினுடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்புகளை யாழ் மாநகர சபை யமன சபையும் நல்லூர் பிரதேச செயலகமும் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற சிறப்பு இந்த ஆலயத்திலே காணப்படுகிறது. ஆகவே ஆலயத்தினுடைய குடிநீர் மற்றும் சுத்தம் சுகாதாரம் என்ற நிகழ்வுகளை எல்லாம் மிக ஒழுங்காக நேர்த்தியாக கவனிக்கின்றன. அதனாலே தான் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இங்கு வந்து வழிபடக்கூடிய சிறப்பும் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இந்த ஆலயத்திலே மிக நேர்த்தியாக கடைப்பிடிக்கப்படுகின்றது. எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள். எனவே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருப்போம் அனைவருக்கும் முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்க வேண்டும். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். அதிகம் வெயிலாக இருக்கின்றது. எனவே இன்னும் காலங்களில் மழை தொடங்கும். ஆகவே நாடு செழிக்க நல்ல மழை பெய்ய வேண்டும். இந்த முறை வன்னி பரப்பில் உள்ள விவசாய நிலங்கள் மிக செழிப்பாக வந்து நெல் கதிர்கள் எல்லாம் தொங்குவதாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் குடாநாட்டினுடைய வயல் நிலங்கள் மற்றும் தோட்ட நிலங்கள் எல்லாம் செழிக்க வேண்டும். மக்கள் எல்லோரும் ஒழுக்க சீலர்களாக வாழ வேண்டும். அவர்கள் தமது சமூகத்தையும் தமது குடும்பத்தையும் மிக கவனமாக பார்த்தல் வேண்டும். போத வஸ்துக்களிலிருந்தும் மக்களை மாணவர்களையும் இளைஞர்களையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதே போல ஒழுக்கம் கல்வியிலேயும் மக்கள் எல்லோரும் தங்களுடைய குடும்ப பிள்ளைகளை மிகச்சிறப்பாக ஈடுபடுத்த வேண்டும் என சமய ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மக்கள் எல்லோரும் சிறப்பாகவும் ஒழுக்கமாகவும் வாழ நல்லை முருகப்பெருமான் அருள் பாலிப்பார் என வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.